எப்போ எங்கே என்ன நடக்கும்ட்டு யாராலுமே கண்டுபிடிக்க முடியல பாருங்களேன். இப்போ ரீசெண்டாக மும்பையில் பயங்கரமான மழை பெஞ்சிட்டு வருது. இதனால் அந்த இடத்துல வந்து பயங்கர வெள்ளக்காடாக நிறைய இடங்கள் காட்சி அளிக்குதுன்ற செய்திகளெல்லாம் நம்ம கேட்டுட்டு தானே இருந்தோம். ஆனால் இந்த பலத்த மழையால் பெரிய ஒரு விஷயம் அந்த இடத்துல நடந்திருக்கு பாருங்க. மோனோ ரயில் அந்தரத்திலே அப்படியே நின்றுட்டு இருக்குது. ஜன்னல் கண்ணாடியை உடைச்சு அதில் இருந்த பயணிகளை மீட்டு இருக்கிறாங்க தெரியுமா? மும்பையில் பெய்த கனமழையால் மின்சார ரயில் சேவை மற்றும் பஸ் போக்குவரத்து டோட்டலாக முடங்கி போயிடுச்சு. இதனால பயணிகள் மோனோ ரயிலில் படை எடுத்து இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட சாயந்தரம் ஒரு ஆறு மணி அளவில் மோனோ ரயில் பக்தி பார்க்கு ரயில் நிலையத்தை கடந்து மைசூர் காலனி நோக்கி போயிட்டு இருந்திருக்கு. நடுவழியில திடீர்னு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதன் காரணமா மோனோ ரயில் உயர்மட்ட பாதையில அப்படியே நின்றுட்டு இருக்கு. மின் இணைப்பும் துண்டிக்கப்பட்டிருக்கு. இதனால அந்தரத்தில் நின்ற ரயிலுக்குள்ள இருள் சூழ்ந்துட்டு இருக்கு. ஏசியே நின்று போனதால பயணிகளுக்கு மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்பட்டிருக்கு. தானியங்கி கதவுகள் திறக்க முடியல. பயணிகள் பதற்றம் அடைஞ்சிட்டாங்க. அவ்வளோதான், இதுதான் நமக்கு கடைசி நேரம் போலன்ட்டு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பயந்து போயிட்டு தத்தளிச்சுட்டு இருந்திருக்காங்க. உடனே தகவல் தெரிந்த தீயணைப்பு படையினர் மற்றும் மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு ஓடோடி போயிருக்காங்க. அவங்க மோனோ ரயில்ல இருந்த ஒரு கதவு மற்றும் ரெண்டு ஜன்னல் கண்ணாடிகளை உடைச்சி அந்த வழியா ராட்சத ஏணியை பயன்படுத்தி பயணிகளை மீட்கும் பணியில ரொம்ப வேகமாக ஈடுபட்டிருக்காங்க. ஸோ டோட்டலி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறமா மோனோ ரயிலில் சிக்கிய நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகளை பத்திரமா மீட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் பதினான்கு பயணிகளுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்ற தகவல் வந்திருக்கு. பாருங்களேன், எப்போ யாருக்கு எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில இந்த உலகத்தில் என்ன நடக்குன்றது யூகிக்கவே முடியல பாருங்களேன்.
ये देखो, ये देखो किधर भाग रहा है। ये बोलता है ड्राइवर गाड़ी में बैठूंगा ही नहीं उसमें।
पुलिस।